க. திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க வரலாறு நூல் வெளியீட்டு விழா ஆசிரியர் கி. வீரமணி வெளியிட ஆராசா பெற்றுக் கொள்கிறார். வரும் சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு கலைஞர் அரங்கம், அண்ணா அறிவாலயம்.
இதை நீ ஏத்துக்கிட்டாதான் பணம் கொடுப்பேன்னு சொன்னா எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு திமிரு, உனக்கு வெக்கமா இல்லையா அதை பத்தி பேசுறதுக்கு?
இல்ல, மாணவர்களை வஞ்சிக்கிறாங்க. அந்த திட்டத்தை அந்த திட்டத்தை
மாணவரை யார் நீ வஞ்சிக்கிற? இல்லைங்க, மாநில அரசின் குழந்தைகள் வந்து உனக்கு என்ன அக்கறை? எங்களுக்கு தான் அக்கறை இல்லை. ஒன்றிய அரசா உன் பங்களிப்பு பண்ணு, நீ என்ன பண்ண போற?
கையெழுத்து போடுங்க, பணம் கொடுக்குறோம்.
என்ன என்னங்க இது? இது வந்து கந்து வட்டிக்கு பணம் வாங்குற மாதிரி இருக்கு. உன் வீட்டெல்லாம் எழுதி இதுல கையெழுத்து போடு.
இல்ல, நேத்து கூட உதயநிதி சொன்னார், உங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்கலன்றத.
அவர் இப்ப இல்லைங்க, அவர் ரொம்ப நாளா காரி முழிறாரு இவங்கள. இந்தி தாய்மொழியா இருக்கிற ஊர்ல எட்டு லட்சம் பேர் போன வருஷம் பத்தாம் வகுப்புல இந்தியில ஃபெயிலா இருக்கான். நீ கொடுத்த புள்ளி விவரத்துல வந்திருக்கு. உங்களுக்கு வெக்கமா இல்லையா? ஏங்க இவங்க ஹிந்தி படிக்க சொல்லிட்டு நம்மளை உத்தரப்பிரதேச கூப்பிடுறாங்க. நான் இங்கிலீஷ் படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போறான் நம்மாளு.
தமிழிசை சொல்றாங்களா, நான் கவர்னரா இருக்கும்போது எனக்கு தெலுங்கு தெரியாம கஷ்டப்பட்டேன்.
அவன் கத்துக்கிட்டு போக வேண்டியது தானே.
அக்காவும் தம்பியும் சேர்ந்து திமுக வீட்டுக்கு அனுப்ப போறோமா இல்லையா பாருங்க.
அக்கா யாரு?
தமிழிசை, தம்பி அண்ணாமலை.
ஆ தம்பி, நல்ல பொருத்தம். முதல்ல அக்காவை கட்சியில இருந்து அவர் வெளியேற்ற போறாரு இன்னும் கொஞ்ச நாள்ல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும், அதாவது புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்வது கட்டாயம் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்றாங்க. ஒன்றிய அரசின் கல்வி அமைச்சரும் சொன்னாரு. அது அப்படி ஒப்புக்கொண்டால்தான் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதி வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படும் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் வந்து சொல்றாரு. இதை எதிர்த்து நேற்று திமுக கூட்டணி கட்சியினர் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க.
நானும் கலந்துக்கிட்டேன் அதில்.
ஆட்சி முக்கியம் இல்லை, அதிகாரம் முக்கியம் இல்லை, அதெல்லாம் தாண்டி மொழி இன உணர்வு தான் முக்கியமானது அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட நேற்று பேசியிருந்தாரு. இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பை எதிர்ப்பது அப்படிங்கிற உணர்வு வந்து இப்ப மீண்டும் வந்திருக்கு. இது பாஜகவினர் சொல்றது என்னன்னா, இது இந்தி திணிப்பு கிடையாது, இந்தி கட்டாயம்னு சொல்லல, மூன்றாவது மொழி, மூன்றாவது எது மொழி எது வேண்டுமானாலும் இருக்கலாம், அதை விருப்ப மொழியா தேர்ந்தெடுத்து படிக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த அரசு உருவானதே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினால் தான் திமுக அரசே உருவானது. மாணவர்கள் நடத்தின அந்த போராட்டம் பெரிய அலையாக மாறி காங்கிரஸ் போயிட்டு அந்த இடத்தில் திமுக வந்து அமர்வதற்கு காரணமாக இருந்ததே இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான். அதை தான் அவர் மனசில் வச்சு சொல்றாரு. அப்போ உங்க ஆட்சியை உருவாக்குவதற்கு இங்கே என்ன காரணமாக இருந்ததுன்னா மொழி உணர்வு தான் காரணமாக இருந்தது. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு, இன்னும் சொல்ல போனால் பெருந்தலைவர் காமராஜர் தலைமையிலான அகில இந்திய கட்சி தோற்கடிக்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி தோற்றதுக்கு முக்கிய காரணமே அன்னைக்கு இருந்த தமிழ் தேசிய உணர்வு, மொழி உணர்வுக்கோடு அவர் பயணிக்கல.
அவர் பள்ளிக்கூடம் திறந்தார், எல்லாம் இருந்தார். ஆனாலும் வந்து மொழி உணர்வு, தமிழ் தேசிய உணர்வு, தமிழுக்கான முக்கியத்துவம்ங்கிறதுல வந்து காங்கிரஸ் எதிராக இருந்ததனால் காங்கிரஸ் கட்சியில் பெருந்தலைவர் காமராஜரே இருந்தாலும் நாங்கள் தோற்கடிப்போம்னு தான் தமிழ்நாட்டு மக்கள் தோற்கடித்து திமுகவை வெற்றி பெற வைத்தாங்க. அங்கிற பின்புலம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான. அதை தான் நேற்று வந்து எங்களுக்கு ஆட்சி முக்கியம் இல்லை, இந்த உணர்வு தான், அரசியல் உணர்வு தான் முக்கியம்னு அவர் சொல்லியிருக்காருல்ல, அந்த பின்புலத்தில் தான் அவர் சொல்லியிருக்கிறார். இன்னொன்று, மூன்றாவது மொழி கற்றுக்கலாம், அதில் அப்படி ஒன்றும் தப்பு இல்லைன்னு பாஜக காரங்க சொல்கிறாங்கல்ல, இதைத்தான் அப்பவும் சொல்லப்பட்டது. இது இப்போ மட்டும் இல்லை, முப்பத்தெட்டில் சொல்லப்பட்டதும் சரி, அதற்கு பின்னால் அறுபத்தைந்தில் நடந்த போராட்டத்தின் போது சொல்லப்பட்டதும் அதுதான் சரி. நீங்கள் வரலாற்றில் நீங்கள் இந்தி திணிப்பை இதோ பாஜக காரங்க இன்னைக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறோட மட்டும் இதை புரிஞ்சிக்க முடியாது. இதுக்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்குது. ஒரு நூறு நூறு நூற்றி இருபத்தைந்து ஆண்டு ஆகுது இந்தியை வந்து மற்ற மாநில மக்கள் மீது திணிக்கிற அந்த விஷயம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியை பிற மாநில மக்கள் மீது திணிப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திக்காரர்கள் யாருமே கிடையாது. உத்தரப்பிரதேசக்காரங்க வந்து என் மொழி நீங்கள் கற்றுக்கணும்னு அவங்க ஒன்றும் பெருசாக கொண்டு வரல. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசில் இருக்கிற மோடி இவ்வளோ ஆர்வம் காட்டுவதற்கு காரணம் ஒரு ஒரு குஜராத்தி. அமித்ஷா இந்தி படிங்கன்னு நம்ம கூட ஃபைட் பண்ணுறாரு, அவரும் ஒரு குஜராத்தி. இன்னைக்கு பேசியிருக்கிறாரு ஒன்றிய கல்வி அமைச்சர், அவர் ஒரு ஒடிசாக்காரர், அவரோட தாய்மொழி ஒரிசா. அப்போ இந்தி தாய்மொழி அல்லாத இவர்கள் ஏன் இந்தியை கட்டாயமா படிக்கணும்னு இந்தி பேசாத மக்கள் மீது திணிக்கிறாங்கிறத பின்புலத்தை புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இது அதிகாரத்துக்கான ஒரு மொழியாக கட்டமைக்கப்படும். நூறு வெள்ளைக்காரன் இருக்கும்போது சரியா வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்திலும் தான் இந்தி வந்து இந்தியாவின் மொழியாக உருவாக்குவதற்கு மிக தீவிரமான வேலையை பார்க்குறாங்க. இன்னைக்கு எப்படி இந்தி பேசாத மக்கள், இந்தி பேசாத பிரமுகர்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்க இந்தியை வந்து கொண்டாந்து திணிக்கணும்னு ஆரம்பிக்கிறாங்களோ, இது துவக்கமே அப்படிதான். இது யார் கட்டமைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானை சேர்ந்த மார்வாரி மொழி பேசுகிற, இன்னைக்கு மார்வாடின்னு சொல்றவங்க தான் இந்தியை என்ன பண்றாங்கன்னா பிரதான மொழியாக கொண்டு வராங்க. அது வரைக்கும் இந்தியாவில், வட இந்தியாவில் பேசப்பட்ட பிரதான மொழி என்னன்னா இந்துஸ்தானி, பாரசீகம், இதுதான் பெருமளவில் பேசப்பட்டது. அப்புறம் உருது. அப்ப இந்தியை மிக தீவிரமாக ஒரு நூறு வருஷம் தான் இந்திக்கான விஷயங்களை கட்டமைச்சு பரவலாக கொண்டு போனதுக்கு. நீங்க இந்தி திணிப்பை வந்து தனியா நீங்க பார்க்க முடியாது. நீங்க வந்து இஸ்லாமிய எதிர்ப்பு மற்றும் இந்தி திணிப்பு, இந்தி மொழிக்கான முக்கியத்துவம், இது ரெண்டு பின்னி பிணைந்திருக்குது. வரலாற்றில் ரெண்டு கரெக்டாக முதல் சிப்பாய் கலகம் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஆறில் நடந்த சிப்பாய் கலகம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த சிப்பாய் கழகத்துக்கு பின்னால் தான் இந்தியாவில் பல்வேறு விஷயங்கள்ல வந்து உளவுத்துறையின் பின்புலத்துல, பிரிட்டிஷ் உளவுத்துறையின் பின்புலத்துல என்ன ஆகுதுன்னா, இங்க வந்து இந்துத்துவ கருத்துகள், பார்ப்பனிய மேன்மை உண்டாக்குறது, இஸ்லாமிய எதிர்ப்பை பிரதானப்படுத்தி சுதந்திர போராட்டத்தை பேசுவதுங்கிற முறை கட்டமைக்கப்படுது. இருக்கிறது பிரிட்டிஷ் அரசு. கிழக்கிந்திய கம்பெனி வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராகத்தான் வந்து சிப்பாய் கலகம் அன்னைக்கு அவங்க கிழக்கிந்திய கம்பெனியில இருந்தவங்க தான் சிப்பாய்கள் தான், முஸ்லீம் இந்து ரெண்டு சிப்பாயும் ஒன்று சேர்ந்து நாங்கள் சண்டை போட முடியாதுன்னு துப்பாக்கி தூக்கிடுறாங்க அவங்களுக்கு எதிராகவே, வெள்ளைக்காரனுக்கு எதிராகவே. அது வெள்ளைக்காரர்களுக்கு பெரிய நெருக்கடியா மாறுது இந்த சிப்பாய் கலகம், இந்து முஸ்லீம் ஒற்றுமை. அதற்கு பின்னாலதான் அது என்ன பண்ணுது, கிழக்கிந்திய கம்பெனி போய் பிரிட்டிஷ் அரசே பொறுப்பு கூறுது அந்த சிப்பாய் கழகத்துக்கு பிற்பாடு. அப்படி வந்ததுக்கு பிற்பாடு தான் உளவுத்துறை பிரிட்டிஷ் அரசு வந்ததுக்கு அப்புறம் கட்டமைச்சதுக்கு பிற்பாடு தான் இந்தியாவில் இந்து முஸ்லீம் கலவரங்கள் அதற்கு பின்னால தான் உருவாகுது, அதுக்கு முன்னால் கிடையாது.
அது திட்டமிட்டு உருவாக்கப்படுது. அதை உருவாக்குவதற்கு இந்தியர்கள் அவங்க யாரை பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா, இது போன்ற இந்துத்துவ இந்து இந்துத்துவ சக்திகளை, அதான் குறிப்பாக பார்ப்பனிய மேன்மை குறித்து பேசுறவங்கள, வணிகம் சார்ந்து இருக்கிறவங்கள அது பயன்படுத்துது. அவங்களோட சேர்ந்து பிரிட்டிஷ் அரசு பயன்படுத்துது. அப்படிதான் அது உருவாக்கப்பட்டது. அதுலதான் வந்து குஜராத்திலிருந்து மூலசங்கர் அப்படிங்கிறத பின்னால தயானந்த சரஸ்வதியார் மாறுறாரு. அவர் தான் முதல் முறையாக பிரிட்டிஷ் அரசு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் அவர் பேசுறாரு. அவர் தான் இன்னைக்கு இருக்கிற இந்துத்துவ சக்தி எல்லாத்துக்கும் அவர் தான் மூலம். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட எதிரி பிரிட்டிஷார் கிடையாது, நம்மளோட எதிரி முஸ்லிம்கள் தான் சொல்லி முதல் முழக்கத்தை அவர் தான் பேசி, அதற்கு பிற்பாடு தான் மிக தீவிரமாக பாபர் மசூதி இஷ்யூ வருது, பசுவதை விஷயங்கள் வர்றதுன்னு சொல்லி தீவிரமாக கட்டமைக்கப்படுது. இதுல வந்து இந்தியை கொண்டு வந்து சேர்ப்பதில் பார்த்தீங்கன்னா மார்வாடியோட பங்களிப்பு முக்கியமா இருக்குது. உருது என்பது பொதுமொழியாக இருந்தது. அப்ப பாரசீகம் இந்துஸ்தானிங்கிறத எல்லாரும் பேசுற மொழி, உருதுங்கிறது முஸ்லீம் இந்து எல்லாரும் கலந்து பேசுற மொழி தான். அப்ப இந்திக்கான ரோலே அங்க கிடையாது, இந்தின்னு ஒரு பெரிய மொழி அங்க கிடையாது. அப்ப என்ன பண்றாங்கன்னா இந்தியை இந்துக்களின் மொழியாக கட்டமைக்கிறாங்க. இந்த பின்புலமும் மார்வாடிகளாக இருக்கிற அந்த குஜராத்தை சேர்ந்தவர்களும் என்ன பண்றாங்கன்னா மிக தீவிரமாக இலக்கியங்களை மொழிபெயர்ப்பது, வெகுஜன மக்கள் மத்தியில் நிறைய இந்தி பத்திரிகைகள் ஆரம்பிப்பது. இன்னும் இலக்கிய அந்தஸ்து இல்லை இந்திக்கு. என்ன இலக்கிய மொழியை கையாளுறதுன்னா பல்வேறு இந்தி பல்வேறு மா மாநிலங்கள்ல பேசுறாங்க, அங்கங்க கொச்சையா பேசுறாங்க. கொச்சையா பேசுறது இலக்கிய வடிவத்தை கொண்டு வர முடியாதுன்னு போது பெரும் குழப்பம் ஏற்படுது அவங்களுக்கு இலக்கிய அந்தஸ்து கொடுப்பதற்கு. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு அதை பிடிச்சி இதை பிடிச்சி எந்த மொழியின் பின்புலத்துல நம்ம இலக்கியத்தை கொண்டு வர்றது, இந்திக்கு இலக்கிய வடிவம் எப்படி வைக்கிறதுங்கிற பின்புலம்லாம் அவங்களுக்கு பெரிய நெருக்கடி ஏற்படுது. அப்படியெல்லாம் கட்டமைச்சு ஒரு டீம், இந்திக்காரர்கள் அல்லாத டீம், மார்வாடிகளும் இந்த மாதிரியான குஜராத்தி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்தியை இந்துக்களின் மொழியா வேகமாக கட்டமைக்கிறாங்க. நவீன இந்தியின் தந்தைன்னு சொல்றவர் பரத் நேந்து. அவர் தான் தமிழ் இந்திய வந்து நவீன இந்தியை வந்து நவீனத்துவமாக கட்டமைச்சதில் அவர் தான் முக்கியமானவர். ஆனா அவர் வந்து குஜராத்தி தான், ஒரு மார்வாரி தான், மேற்கு பகுதி குஜராத்தின் மேற்கு பகுதியை சேர்ந்தவர். ஆனா அவங்களோட தாய்மொழி எதுன்னு பாத்தீங்கன்னா, தாய்மொழிங்கிறது அவங்க குடும்பம் பேசுற மொழி எதுன்னு பாத்தீங்கன்னா உருது. அவர் இந்து, அவர் வந்து முஸ்லீம் கிடையாது, உருது தான் அவர் மொழி. அவர் உருது தான் என்னோட தாய்மொழின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்திய அவர் தான் தீவிரமாக கட்டமைக்கிறாரு. இந்த பக்கத்தில் இந்தி என்பது இந்துக்கள் மொழியாகவும் உருது என்பது இஸ்லாமியர் மொழியாக மிக தீவிரமான கட்டமைப்பு தீவிரமாக இருக்கும்போது அவர் தன் கருத்தை மாற்றிக்கொள்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து உருது அப்படிங்கிறது முஸ்லீம் இந்தெல்லாம் கிடையாது. அப்ப என்ன கிளியர் கட்டா ஹிந்தி அவங்க நினைச்சது எதுக்காகன்னா, இந்த மக்கள் மத்தியில் பிளவு ஏற்படுத்தி மத விரோதங்களை கட்டமைப்பு தான் முக்கியமானது. இந்தியின் தோற்றுவாயாக உருவாக்கப்பட்டதின் துவக்கம் என்னன்னா அது முஸ்லீம் வெறுப்போடு கட்டமைக்கப்பட்டு இந்தி என்பது இந்துக்கள் மொழியாகவும் உருது என்பது முஸ்லீம் மொழியாகவும் பிரிக்கப்படுற சூழல் உருவாச்சு.
இந்தி, இந்து, இந்துஸ்தான் அப்படிங்கிற ஆர்எஸ்எஸ் பாலிடிக்ஸை நீங்க பேசுறீங்க. ஆனா இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வருகிறது மூன்றாவது மொழி.
இல்ல அந்த மும்மொழி, இந்த மூன்றாவது அதுதான் சொல்றேன்.
ஆ.
இந்த மார்வாடிகள் எல்லா ஊருக்கும் போறாங்க வணிக நோக்கத்துக்காக. அவங்க ஊர்ல இருந்து பிழைக்க முடியாம ராஜஸ்தான்ல இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் பல்வேறு போகும்போது அவங்க சங்கம் வச்சு பல இடங்கள்ல போறாங்க. பல இடங்கள்ல போகும்போது என்ன பண்றாங்க, இந்த மும்மொழி கொள்கையை அப்பதான் உருவாக்குறாங்க. வங்காளத்தில் கல்கத்தாவில் பெரும் செல்வாக்கு பெற்றவர்களாக மார்வாடிகள் இருக்கிறாங்க, ராஜஸ்தானை சேர்ந்தவங்க. அவங்க என்ன பள்ளிக்கூடம் திறக்க திறக்க மும்மொழி கொள்கைன்னு அறிவித்து பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க வங்காளத்துல. என்ன பள்ளிக்கூடம் திறந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? வங்காளத்துல இருக்கும்போது வங்காளம் தானே, கல்கத்தாவில் வங்காளம் தானே முக்கியமான மொழி. வங்காளத்தை அவங்க படிக்கல. மும்மொழிங்கிறதுல இங்கிலீஷ் கிடையாது, இங்கிலீஷ் கட்டாயம் மும்மொழியில் இருக்குது. அவங்க வைக்கிறது என்ன தெரியுங்களா? ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம். அவங்க மொழி கூட வைக்கல.
வங்காளத்துல இருந்துகிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம் மும்மொழி கொள்கையில் அதுதான் இப்பவும் சொல்றேன். நீங்க மும்மொழி கொள்கையில தமிழ் இங்கிலீஷ்க்கு எந்த டேமேஜ் வராது. இங்கிலீஷ் அதுல இருக்குது. இங்கிலீஷ்
இல்ல இந்த மு- இந்த புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழி பாடம்ன்றது கட்டாயம் இருக்கு.
கிடையாதுங்க, கிடையாது. அது கிடையாது கிடையாது. எங்க இருக்குது? மத்திய அரசு, ஒன்றிய அரசு நடத்துற பள்ளிக்கூடங்கள்ல, மாநில பள்ளி அரசுகள் எங்க வச்சிருக்கிறாங்க? தமிழ் எங்க இருக்குது?
இல்ல இந்த புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வர்ற திட்டத்துல இருக்கு.
புதிய கல்விக் கொள்கை இல்ல, அந்த திட்டமே புதிய கல்விக் கொள்கை கிடையாதுங்கிறத நம்ம திருப்பி சொல்றோம். அது ஏன்னா அந்த துவக்கமே அப்படிதான் இந்தியை வைத்து உருவாக்கப்பட்டது. வங்காளத்தில் உருவாக்கப்பட்ட மும்மொழி கொள்கை திட்டம் தான் உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க இன்னைக்கு பரவுது. அன்னைக்கு அந்த மார்வாடிகள் உருவாக்குனது வந்து ஆங்கிலம் பிரதானம், ரெண்டாவது ஹிந்தி, மூணாவது சமஸ்கிருதம்ங்கிறது தான் இந்த முறை தான் ஆரம்பிக்கப்பட்டது. கல்கத்தாவில் வச்சுக்கிட்டு, இது உத்தரப்பிரதேசத்தில் இல்லை, கல்கத்தாவில் வங்காளத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி அது எல்லா ஊர்கள்லையும் பரவுது. அப்ப இது எதுக்காக வணிக நோக்கத்துக்காக அவங்க பண்றாங்கன்னா, இங்கிலீஷ் ஆல் ஓவரா இருக்குது. உள்ளூரா கிராமப்புற ஒவ்வொரு ஊர்கள்லையும் போய் வணிகம் செய்வதற்கு வந்து இங்கிலீஷ் தெரிஞ்ச மக்களை பார்க்கறது ரொம்ப அரிது. படிக்காத மக்கள் வட்டி கடை வைக்கிற ஊர்ல போக முடியாது. அப்ப என்ன பண்ணும்னா, இந்திங்கிறது பெரும்பான்மையா ஓரளவுக்கு மூணு நாலு ஸ்டேட்ல பேசுறதுனால, அவங்க இருக்கிற பகுதி சுத்தி இருக்கிற பகுதியினால இந்தியை பிரதானமாக்கிக்கிட்டு நம்ம போய் தொழில் செய்வதற்கு வசதியா இருக்குங்கிற ஒரு பின்புலம் மார்வாடி சமூகத்துக்கு ஏற்படுது. அதனால அவங்களுக்கு தாய்மொழி உணர்வுலாம் கிடையாது. நீங்க பாருங்க, இந்தியை பிரதானப்படுத்துற எந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கும் அவங்களோட தாய்மொழி உணர்வு பெருசாவே இருக்காது. அவங்க மொழி சீரழியறது பத்தி அவங்க வணிக நோக்கம் தான் முக்கியம். அதே போல் பாத்தீங்கன்னா பார்ப்பனி மேன்மை நிறுவது இந்தி வந்து நீங்க நல்லா கவனிங்க, இந்துத்துவ சக்திகள் சமஸ்கிருத மயமாக்கலா இருக்குது இந்தி. நீங்க வந்து நூறு வருஷத்துக்கு முன்னால் தான் மக பகவத்கீதை மொழிபெயர்க்கப்படுது அவசர அவசரமா முஸ்லாமிய எதிர்ப்புக்காக. அது முழுக்க முழுக்க இந்தி எப்படி கட்டமைக்கப்படுதுன்னா, முழுக்க முழுக்க இந்துத்துவ சக்தியாக பார்ப்பனிய மேன்மை சமஸ்கிருத மயமாக்கலின் வெகுஜன வடிவமாக இந்தி கட்டமைக்கப்படுது. அப்ப என்ன பண்ணுதுன்னா, டிஃபால்ட்டா உங்களுக்கு இந்தியோட சமஸ்கிருதம் திரும்பி அடுத்து வருது. இதுல எப்படி அடுத்த கட்டமா யார் சேர்றாங்கன்னா, இந்தியா முழுக்க இருக்கிற இந்தி பேசாத மாநிலத்தில் இருக்கிற பார்ப்பனர்கள் அதை வியந்து ஓதுறாங்க. இன்னைக்கு நல்லா பாருங்க, மார்வாடி சமூகத்தை சேர்த்துறவங்க அவங்க மொழி பேசுறது இல்லை, இந்தியா முழுக்க அவங்க இந்திய பிரதானம் பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் யாரை இந்திய பிரதானமா கொண்டாடுறவங்களா இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க. ஏன் கொண்டாடுறாங்கன்னா, சமஸ்கிருத மயமால் இருக்குது, பார்ப்பனை மேன்மையை சொல்வது என்பதனால் இவங்க ரெண்டு பேருக்குமே மொழி குறித்து மொழிக்காக பாச உணர்வு, இந்த மொழி தான் என் தாய்மொழிங்கிற கண்ணோட்டெல்லாம் கிடையாது. சமஸ்கிருதத்தை புனித மொழியாக கருதுவாங்க பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க. ஆனாலும் தாய்மொழி நீச மொழின்னு சொல்வது, நாங்களும் தாய்மொழி தமிழர்னு சொல்லும்போது சமஸ்கிருத தமிழ் நீச மொழின்னு சொல்வது பெருமையாக கருதுற மனநிலை இருக்கு பாத்தீங்களா. இதுதான் இந்தியா ஆதரிக்கிற மனநிலையாக இருக்குது. இந்தியா முழுக்க இது கட்டமைப்பு.
இல்ல அந்த அரசியல் மனப்பான்மை நீங்க சொல்றீங்க, இதுதான் நோக்கம் அப்படின்னு சொல்றீங்க. இந்த புதிய கல்வி கல்விக் கொள்கை குறித்து தான் இந்த பிரச்சனை எழுது.
புதிய கல்வி புதிய கல்விக் கொள்கையே இந்த பின்னணியில் உருவாக்கப்பட்டது தான். புதிய கல்விக் கொள்கையில ஒன்றும் இல்லைங்க. சி ஏங்க சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் எடுத்துங்க, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் எடுத்துங்க, அதை விட்டுருங்க.
இல்ல அதாவது தாய்மொழி கல்வி கட்டாயம்னு இருக்கு.
சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல தமிழ்நாட்டு சிலபஸுக்குள்ளார இங்க பெரும்பான்மையாக உழைக்கும் ஜாதிகளை குறித்து இழிவான வார்த்தைகள் வந்ததா இல்லையா? தலித் மக்கள் பத்தி இழிவான வந்ததா? நாடார் சமூகத்தை பத்தி இழிவான சிலபஸ் வந்ததா இல்லையா? யார் எழுதுனா அதை?
யாருங்க நாடார் சமுதாயத்தை பத்தி நார்த் இந்தியாவுக்கு தெரியாதுங்க. இங்க இருக்கிறவங்க யாராவது தானே அதை பண்ணியிருக்கணும். எப்படி வரும்? அப்ப இங்க இருக்கிற சிபிஎஸ்சி சமூகத்தில் ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த குழந்தை சிபிஎஸ்சியில படிக்கணும்னா தன்னை இழிவா கருதி அது படிக்கணும். ஒரு தலித் குழந்தை போய் படிக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு இஸ்லாமிய குழந்தை படிக்குதுன்னு சொன்னா தனக்கு எதிரான கல்வியை அது படிக்கணுங்கிற சூழல் எவ்வளவு மோசடியானது. நீங்க ஒன்றும் பெருசா இல்ல, ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற கல்வி நிறுவனங்கள்லயும் கல்வி சிலபஸ்லயும் என்ன இருக்குங்க இப்ப? அதுதானே இருக்குது. அது
இல்ல அதை மாத்துறதுக்கு அன்பில் மகேஷ் கடிதம் எழுதிட்டுமே அண்ணாமலை சொல்றாருல.
ஏங்க பல் பல் அது அவங்க கிட்ட இருக்குங்க. அதாவது அண்ணாமலையை பத்தி பேசுறது கூடுதல் இழிவா தான் நமக்கு இருக்குது. உங்க கவர்மெண்ட் இருக்குது, நீ தான் கடிதம் எழுதணும். மா ஒன்றிய அதாவது மாநில அரசு கல்வி ஸ்டேட் சிலபஸுக்குள்ளார இப்படி ஒரு ப்ராசஸ் இருந்ததுன்னா அதுக்கு பொறுப்பு அமைச்சர் அன்பில் மகேஷ். உனக்கு மூளை இருக்குதா இல்லையா? உனக்கு உன் கவர்மெண்ட்டு, உன் பிரதமர், உன் ஒன்றிய கல்வி அமைச்சர், உன்னோட கவர்மெண்ட்டு, நீ கல்வி எழுது. எங்க ஊர்ல இது வரக்கூடாது நீ தானே எழுதணும். நாங்க ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கல்வின்னு எழுதுறது சட்டையை பிடிச்சி நாங்க கேட்கறோம், என்ன பேர் கடிதம் எழுதுறது? இன்னைக்கெல்லாம் அன்பில் மகேஷ் இந்த பிரச்சனையில வந்து ரொம்ப தீவிரமா ரொம்ப போர்க்குளமா இந்த அளவுக்கு அவர் பேசி நான் பார்க்கல. அவ்வளவு கோபமாலாம் பேசுறாரு. அன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தெல்லாம் பிரமாதமா பேசினாரு. நிறைய ஆர்கியூமெண்ட்டோட நிறைய புள்ளி விவரத்தோட ரொம்ப பிரமாதமா தன்னோட வாதங்களை எடுத்து வைக்கிறாரு. இது மாதிரி மூடர்கள் என்ன பண்றாங்கன்னா திசை திருப்புறது. என்னன்னா அன்பில் மகேஷ் பையன் பிரெஞ்சு படிக்கிறாரு, இவர் அப்படி, இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டாங்க. யார் பிரெஞ்சு படிக்க கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்கா? உன் பையனை நீ படிக்க வை. இப்ப அன்பில் மகேஷ் யார் பசங்களும் பிரெஞ்சு படிக்க கூடாதுன்னு சொன்னாரா? இல்ல ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொன்னாரா? ஹிந்தி விருப்பமா படிக்கிற படிச்சுட்டு போகணும், என் முதுகுல ஒட்டாதன்னு தான் சொல்றாங்க.
இல்ல அதானே கேக்குறாங்க. இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டின் கொள்கைனா தனியார் பள்ளிகள்ல மட்டும் ஏன் எல்லா மொழியும் வச்சிருக்கீங்க?
ஆமா, தனியார் பள்ளியில சேர்ந்து இப்போவுங்க தனியார் பள்ளியில் சேர்ந்து படிக்கிறவங்க படிக்கலாம்னு கட்டாயம் சொல்லிக்க சொல்லி கொடுக்க கூடாதுன்னு சொல்லலைங்க. ஆனா தமிழ் கட்டாயம். ஸ்டேட் சிலபஸ்ல தமிழ் படிச்சே ஆகணும். நீ அதோட சேர்ந்து எதை வேணுமாலும் படிச்சுக்க, அது ஒன்றும் தப்பு இல்லையே.
அப்ப அது அரசு பள்ளிகளும் கொண்டு வாங்க.
இல்ல அரசு பள்ளியில கொண்டு வராங்க கொண்டு வர அது ஒன்றும் தப்பு இல்லையே. அதை தடை பண்ண அது தனியார் பள்ளிக்கூடங்கள்ல இன்னொரு மொழியை சொல்லிக் கொடுப்பதை ஸ்டேட் சிலபஸுக்குள்ள தடை இல்லைங்க. தமிழே இல்லைங்கிறது ஓன் பள்ளிக்கூடத்துல இருக்கு, ஒன்றிய அரசு பள்ளிக்கூடத்துல. அதை பத்தி பேச மறுக்கிறது எவ்வளவு அநீதியானது அது. இப்ப என்னன்னா தனியார் பள்ளிக்கூடத்துல அதை தடை பண்ணிட்டா பிரச்சனை பெருசாகும். என்னன்னா இப்ப தனியார் பள்ளிக்கூடத்துல நீங்க இப்ப பிறமொழி பாடத்தை படிக்கக்கூடாதுங்கிற சிலபஸ் நீங்க நியாயமா வச்சு அதை தடை பண்றாங்கன்னு வச்சுக்க அரசு ஏற்கனவே இது வந்து இந்தி விரோதமா பேசுது, இந்தி மக்களுக்கு எதிராக பேசுதுங்கிறத இன்னும் தீவிரமாகவும் மிக மோசமாகவும் கட்டமைக்க பயன்படுத்துவாங்கங்கிற காரணத்தினாலே அதை பத்தி அவங்க பேசல. இன்னொன்று அவங்க விருப்பமாக அதை விட்டுருக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், ஸ்டேட் சிலபஸுக்குள்ளார ஒரு பாடத்திட்டத்துல நீ அதெல்லாம் விட்டுருங்க, இதை நீ ஏத்துக்கிட்டாதான் பணம் கொடுப்பேன்னு சொன்னா எவ்வளவு கொழுப்பு எவ்வளவு திமிரு, உனக்கு வெக்கமா இல்லையா அதை பத்தி பேசுறதுக்கு?
இல்ல மாணவர்களை வஞ்சிக்கிறாங்க. அந்த திட்டத்தை அந்த திட்டத்தை ஏற்காம
மாணவரை யார் நீ வஞ்சிக்கிற? நான் கேட்கறாங்க, இப்ப ஒன்றிய அரசு வந்து இவங்க நாங்க ஒத்துக்க முடியாது, இருமொழி கொள்கை தான், எங்களுக்கு மும்மொழி கொள்கை கிடையாதுன்னு சொல்லுது. மாநிலத்தையும் பணமே கொடுக்க மாட்டியா? மாநில அரசு குழந்தைகள் மீது இல்லைங்க, மாநில அரசின் குழந்தைகள் மீது உனக்கு என்ன அக்கறை?
கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களே,
எங்களுக்கு தான் அக்கறை இல்லை, நாங்க தான் வந்து பிடிவாதமா இருக்கிறோம், குழந்தை படிக்காட்டிலும் பரவாயில்ல, நாங்க இருமொழி கொள்கை தான் இருப்போம்னு நீ சொல்ற எங்க மேல அவதூறு உண்மையிலே வச்சுப்போம், நாங்க குழந்தைகள் படிக்காம விட்டுறோம். ஒன்றிய அரசா உன் பங்களிப்பு பண்ணு, நீ என்ன பண்ண போற? நீ என்னைய பண்ண போற? நீ விட்டுருவியா அப்படியே? என்னங்க நியாயம் இது?
கையெழுத்து போடுங்க பணம் கொடுக்குறோம்.
என்ன என்னங்க இது? இது வந்து கந்து வட்டிக்கு பணம் வாங்குற மாதிரி இருக்கு. உன் வீட்டெல்லாம் எழுதி இதுல கையெழுத்து போடு, இல்லைன்னா அவ்வளவுதாங்கிற மாதிரி பழைய படத்துல வருமே, அதை விட மோசமா இருக்கு இது.
இல்ல நேத்து கூட உதயநிதி சொன்னாரு, உங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்கலன்றத.
அவர் இப்ப இல்லைங்க, அவர் ரொம்ப நாளா காரி முழிறாரு இவங்கள.
அ, அ.
எவ்வளவோ சொல்லி பாக்குறாருங்க. அவர் மக்கள் எளிய மக்களின் மொழியில பேசுறாரு, எளிய மக்களின் உணர்வுல பேசுறாரு. அவர் ரொம்ப டீட்டெயிலா இவங்கள மாதிரி வந்து இல்லை. சாதாரண மக்கள் ஒருத்த வேலை பார்க்குறாங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வாரக்கூலி வாங்குறாங்க. வாரக்கூலி வாங்கும் போது சம்பளம் இன்னைக்கு கிடையாது அப்படின்னு ஒரு வே- அந்த வேலை வாங்குற ஒரு முதலாளி யாரோ சொன்னாங்கன்னா, சாதாரண அந்த பெண் வேலை பார்த்த பெண் கேட்பாங்களே, யோ சம்பளம்லாம் கிடையாது, என்ன நினைச்சா கேட்டா கொடுக்கறதுக்கு என்ன நான் ஓலான்னு அந்த முதலாளி சொன்னாருன்னா அந்த அம்மா கேட்குமா கேட்காதா? ஏண்டா உன் அப்பா வீட்டு காசாடா கேட்டேன், என் காசா கொடுன்னு கேட்கும்ல. அந்த துணி எல்லாம் கேட்கிறாரு அவர். ரொம்ப நியாயமா இருக்காது. அந்த கோபக்குரல தான் கேட்கணும். அது
இப்ப மும்மொழி கொள்கையே வந்து ஏத்துக்கிட்டா என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கிறாங்க. இந்தி வேண்டான்னு சொல்லிட்டீங்க, இந்தி கட்டாயம் இல்ல. அப்-, அவங்களும் அதான் சொல்றாங்க, இந்தியை நாங்க படிக்க சொல்லல, மூன்றாவது மொழியை படிக்க சொல்றோம். மூன்றாவது மொழியை ஒரு திராவிட மொழிகளை படிச்சா என்ன, மலையாளம் படிச்சா என்ன?
ஏன் நான் என்ன சொல்றேன், அதை பத்தி உனக்கு ஏன் கவலைங்கிற? நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுற? ஏங்க இ- ஏங்க இவன் ஊர் உத்தரப்பிரதேசம் மாதிரியான ஊர்ல இருமொழி கொள்கையே இல்லைங்க.
இல்ல அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுல்ல அரசு.
அங்க அவன் வந்து ஒரு மொழி கொள்கை கூட இல்லை அவன் ஊர்ல. இந்தி தாய்மொழியாக கொண்டவன் இந்தியே படிக்க மாட்டான். உத்தரப்பிரதேசம் வேலைக்கு வரான்ல, நீங்க வேணா நான் மிகைப்படுத்தி இப்ப சொல்ல, அவன்கிட்ட கொண்டு போய் நீங்க தமிழ் பேப்பரை கொடுத்தாலும் சரி, இந்தி பேப்பரே கொடுத்தாலும் சரி, ரெண்டுமே அவனுக்கு வரி வரியா தான் தெரியும், ஒண்ணுமே தெரியாது. நீங்க அவனுக்கு இங்கிலீஷ் எந்த மொழியை கொடுத்தா இந்தி பேப்பரை கொண்டு போய் கொடுத்துட்டு நீ வந்து இதுதான் தமிழ்னு சொன்னா அப்படியா அப்படிதான் கேட்பான் அவன். தெரியல அவனுக்கு. இந்தி தாய்மொழியா இருக்கிற உத்தரப்பிரதேசத்துக்காரன்னு இந்தி படிக்க வைக்க மாட்டேற, இங்க கொண்டாந்து எங்களை இந்தி படிக்க சொல்றேன். முதல்ல அவனை படி. எட்டு லட்சம் பேர் போன வருஷம் பத்தாம் வகுப்புல இந்தியில ஃபெயிலா இருக்கான். நீ கொடுத்த புள்ளி விவரத்துல வந்திருக்கு. உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இந்தி தாய்மொழியா இருக்கிற ஊர்ல இந்தி எழுத படிக்க தெரியாதவன் கோடிக்கணக்கில் இருக்கிறான். குழந்தைகள் படிக்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே படிச்சாலும் பிட் அடிக்க படிக்க விடுறாங்க. எட்டு லட்சம் பேர் இந்தியில ஃபெயிலா இருக்காங்க. இந்தியில கொஞ்சம் பேர் பாஸ் பண்ணிருக்கு, பிட் அடிச்சு பாஸ் பண்ணிருக்காங்க. நம்ம பார்த்தோம்ல, செவுருல எல்லாம் பிட்டு சப்ளை பண்றதெல்லாம் பார்த்தோம் இவங்க பள்ளிக்கூடத்துல.
இந்த புள்ளி விவரம் நீங்க எங்க எடுத்தீங்க?
ஏன் புள்ளி விவரம் அவங்க கொடுக்குற புள்ளி விவரம் தான், எங்க கிட்ட புள்ளி விவரமா? அவங்க கொடுக்குறதா நாங்களா எடுக்கிற புள்ளி, நாங்களா போய் பார்த்துட்டு வந்தோம். அவங்க கொடுக்குற புள்ளி விவரம் தான் அது. ஒன்றும் இல்லை. இங்க வந்து எந்த ஃபண்டு கொடுக்கறது இல்லை, நான் காசு கொடுக்க மாட்டேன், அது கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஆனா ஒன்றிய அரசு நிறுவனத்திலிருந்து கொடுக்குற அறிக்கை என்ன இருக்கு? இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதல் இடம் இருக்குதுன்னு கொடுத்து நம்மளா கொடுத்தா அவங்க தானே கொடுக்குறாங்க. நம்ம நம்ம முதல்ல இருக்கிறோம் இந்தியாவிலேங்கிற அறிக்கை நம்ம கொடுக்கலங்க.
இல்ல இப்ப அவங்க சொல்றதை ஏத்துக்கிட்டா இன்னும் கூட வளரலாம்ல.
இல்ல இல்லைங்க, அது வேற. நான் என்ன சொல்றேன், நீ பணமே கொடுக்க மாட்டேற, எங்களுக்கு எதிராக பத்து பைசா கொடுக்க மாட்டேன்னு மிரட்டுற பாண்டு பேப்பரை வச்சுக்கிட்டு என்ன. ஆனா என்ன பண்ற, இன்னொரு பக்கம் அறிக்கை கொடுக்கும்போது இந்தியா முழுக்க இருக்கிற உன்னோட நிர்வாகம் அறிக்கை என்ன கொடுக்குது? இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதலிடம் இருக்குதுன்னு கொடுக்குற. அதை அவங்க தானே கொடுக்குறாங்க, நம்ம மேல பிரியத்துல கொடுக்குறாங்க. உண்மையை சொல்லித்தான் ஆகணும்.
இல்ல, நீங்க ஏன் உத்தரப்பிரதேசத்தோட கம்பேர் பண்றீங்க, பீகாரோட கம்பேர் பண்றீங்க?
அது மாதிரிதான் இந்தி இந்தியில ஃபெயில் ஆகணுங்கிற அறிக்கை அவங்க.
நீங்க ஏன் உத்தரப்பிரதேசத்தோட கம்பேர் பண்றீங்க, பீகாரோட கம்பேர் பண்றீங்க? நீங்க ஆஸ்திரேலியாவோட கம்பேர் பண்ணுங்க,
ஆமா, அதை தான் சொல்றோம். ஆஸ்திரேலியாவை தானே கம்ப்ளைண்ட் பண்றோம். இப்போ ஏங்க இவங்க இந்தி படிக்க சொல்லிட்டு நம்மளை உத்தரப்பிரதேச கூப்பிடுறாங்க.
அமெரிக்காவோட கம்பேர் பண்ணுங்க.
நான் இங்கிலீஷ் படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போறான் நம்மாளு. ஐம்பது வருஷமா அமெரிக்காவுக்கு போயிட்டு இருக்காங்க வேலைக்கு படிச்சுட்டு. இந்த செங்கல்பட்டு சுத்து வட்டார கிராமத்துல உள்ள செமி சிட்டில இருந்து ரொம்ப ஒரு கூலி எழுத படிக்க தெரியாத கூலி தொழிலாளிக்கும் கூலி விவசாயிக்கும் பிறந்த ஒரு பையன் கஷ்டப்பட்டு படிக்க வச்ச பிறகு பெரியாரும் அண்ணாவும் கொண்டு வந்த இருமொழி கொள்கையில் படிச்சவன் இங்கிலீஷ் படிச்சான். தமிழ் மீடியத்திலே இங்கிலீஷ் படிச்சான், ஆங்கில மீடியத்தில் கூட படிக்கல அவன். ஸ்டேட் சிலபஸ்ல தமிழ் மீடியத்தில் ஆங்கிலத்தை ஒரு பாடமா எடுத்து படிச்சவங்க உலகம் முழுக்க இன்னைக்கு வேலை போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேர் இந்தி எடுத்திருந்தா இவன் என்ன பண்றான், உத்தரப்பிரதேசத்துக்கு வேலைக்கு கூப்பிடுறான். அவனே இங்கதான் வேலைக்கு வரான். இந்தி படிச்சுட்டு உத்தரப்பிரதேசக்கான்னு கூப்பிடுறான். நாங்க இங்கிலீஷ் படிச்சுட்டு எங்க பசங்களை அமெரிக்காவுக்கு அமுச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கிருந்து அமெரிக்காவுக்கு. இவன் அமெரிக்காவுக்கு கள்ளத்தோணியில் அமிச்சு கையில விலங்கு போட்டு அமுச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏன் ஒரு பரந்த மனப்பான்மையோடு இருக்க மாட்டீங்க?
இல்லைங்க, இவன் பரந்த மனப்பான்மையில இந்தி படிச்சவன் அமெரிக்காவுக்கு கள்ள விசாவில போயிட்டு இன்னைக்கு ட்ரம்ப், இவங்க பங்காளி தான், ட்ரம்ப் மோடி பங்காளி தான், ஒன்னா தான், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆளு தான். அவரே என்ன பண்றாரு, இவங்கள கை விலங்கு போட்டு கொண்டாந்து கொண்டாந்து இறக்கிட்டு இருக்கான் பஞ்சாப்ல. யாரு தமிழ்நாட்டுக்காரனா வரான்? அதுல ஒரு தமிழ்நாட்டுக்காரனை காட்டுவீங்களா? அதுல நீங்க தமிழ்நாட்டுக்காரெல்லாம் அங்க அமெரிக்கால இருக்கான், அதிகமா இருக்கான். இன்னும் சொல்ல சவுத் இந்தியாவை சேர்ந்தும் அதிகமா இருக்கிறான். அப்ப இங்க தமிழ்நாட்டுக்காரன் அமெரிக்கால அவ்வளவு பேர் போயிருக்கிறான்னா எப்படி போனான்? இருமொழி கொள்கை ஆங்கிலம் படிச்சு அங்க போயிருக்கிறான். அவன் கெத்தா அங்க விசா வாங்கி குடியுரிமை வாங்கி அங்க இருக்கிறான் குடியுரிமையோட. அங்க வரவன் பூரா உத்தரப்பிரதேசம் ஹிந்தி படிக்க வச்சுட்டு இவனுக்கு எல்லாரும் கள்ளத்தோணியில் போட்டு கை விலங்கோட கொண்டாந்து ஃபிளைட்ல கொண்டாந்து இறக்குறாங்க. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம நீ எங்களை ஹிந்தி படிக்க சொல்றேன்னா, நாங்க அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் லண்டனுக்கு இப்போ குழந்தைகள் வந்து இப்போ அதிகமா இருக்கு தெரியல உங்களுக்கு. தமிழ்நாட்டுல சாதாரண ஒரு மிடில் கிளாஸ்ல படிச்ச ஒரு குழந்தை பிளஸ் ஒன் பிளஸ் டூ நல்லா படிச்சதுன்னா அது மேற்படிப்புக்கு யூஜி பிஜி பிஜி படிக்கிறதுக்கே இப்போ என்ன பண்ணா லண்டனுக்கு அனுப்புறாங்க எல்லாரும். லா படிக்கிறதுக்கு, வேற சில இது படிக்கிறதுக்கு லண்டனுக்கு போறதுங்கிறது இப்போ பரவலா மாறி இருக்கு தமிழ்நாட்டுல. ஏன்னா நாங்க இங்கிலீஷ்லாம் படிச்சுட்டு இங்க தமிழ்நாட்டு கல் கல்லூரி இந்திய கல்லூரிகளே படிக்காம பிளஸ் டூல இருந்து லண்டன் போய்கிட்டு இருக்கோம். நீ எங்களை உத்தரப்பிரதேச கூப்பிடுற மாதிரி இருக்குல்ல.
இப்ப தமிழிசை சொல்றாங்கல்ல, நான் கவர்னரா இருக்கும்போது எனக்கு தெலுங்கு தெரியாம கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ அவன் கத்துக்கிட்டு போக வேண்டியது தானே, யார் வேணான்னா?
இல்ல அதுதானே மூன்றாவது மொழியை கத்துக் கொடுங்கன்றாங்க.
ஏங்க இப்போ என்ன இவர் தமிழ் கத்துக்கிட்டாரா? இங்க இருக்கிற கவர்னர் கத்துக்க சொல்ல வேண்டியது தானே. எவ்வளவு சவடாலா பேசுறாரு, தமிழ்லே தெரியாம என்னென்னமோ பேசுறாரு. திராவிடங்கிறாரு, தமிழுக்கு என்ன நேத்து கூட சொல்லியிருக்காரு, தமிழுக்காக என்ன செய்தது என்னமோ இவர் ஔவையாருக்கு ஓலைச்சுவடி எடுத்து கொடுத்த பரம்பரை இருந்து வந்த மாதிரி தமிழுக்காக என்ன செய்ததுங்கிற என்ன தமிழ் படிச்சுட்டு பேசுறாரு இங்க இருக்கிறவரு. இந்த அம்மாவுக்கு கொஞ்சமாவது தமிழ் உணர்வு, தமிழ் இசைன்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, அந்த அம்மாவுக்கு உணர்வு இருந்தா, ஏப்பா நான் அங்க இருக்கும்போது தெலுங்கு கட்டாம ரொம்ப கஷ்டப்பட்டேன், நீ வந்து இவ்வளவு நாளா இருக்கிற, இன்னும் எங்க ஊர் சேட்டு மாதிரி நம்மளுக்கு நிம்பளிக்குன்னு கூட பேச மாட்டேற, நீ நீ கொஞ்சம் தமிழ் கத்துக்கப்பான்னு இந்த அம்மா சொல்ல வேண்டியதானே இந்த கவர்னர் கிட்ட. கொஞ்சம் இவங்களுக்கு எதுலையுமே அதாவது என்ன உதாரணம் சொல்றாங்களோ அதுக்கு இவங்களே ஒரு சாட்சியா இருக்கிறாங்க பொய்யுங்கிறதுக்கு. தமிழிசை அங்க வந்து தெலுங்கெல்லாம் கத்துக்கல, அங்க இருக்கிற தெலுங்கானா முதலமைச்சருக்கு எதிராக இவங்க சண்டை பண்ணி அவரை ஓரம் கட்டி வச்சுட்டாரு. அவரு ஃபைட் பண்ணி இந்த அம்மாவுக்கு வந்து தீர்மானம் போட்டார் சட்டசபையில. அவ்வளவு நம்ம ஊர் கவர்னர் இருக்காரு இங்க ரவி, ரவியே பரவாயில்லைங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களோட பேரை கெடுத்திருக்கு அந்த அம்மா. தமிழிசைன்னு பேர் வச்சு ஒரு தமிழ் அடையாளத்தை இருக்கிற ஒரு பெண்ணு அங்க போய் தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் இப்படிதான் மோசமா இருப்பாங்க போல தெரியுதுங்கிற ஒரு கருத்தை தெலுங்கானா மக்கள் மத்தியில ஏற்படுத்திட்டு வந்திருக்கு. அதை மாத்துறதுக்கு நம்ம இன்னும் கஷ்டப்படணும்.
சொல்லியிருக்காங்க அவங்க, அக்காவும் தம்பியும் சேர்ந்து திமுக வீட்டுக்கு அனுப்ப போறோமா இல்லையா பாருங்க.
அக்கா யாரு?
தமிழிசை, தம்பி அண்ணாமலை.
ஆ தம்பி, நல்ல பொருத்தம். முதல்ல அக்காவை கட்சியில இருந்து அவர் வெளியேற்ற போறாரு இன்னும் கொஞ்ச நாள்ல. இந்த அக்காவை வந்து இப்ப அதிகாரத்துல இருந்து ஓரங்கட்டி வச்சுட்டாங்கன்னு இந்த பாச தம்பியை போன மாசம் திட்டி தீர்த்தது யாரு? அப்புறம் மேடையில வந்து இவருக்கு எதிராக பேசுறாரு கூப்பிட்டு அவர் அமித்ஷா வான் பண்ணாருன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் யாரு? அப்ப வெளியில பத்திரிகையை பேட்டி கொடுத்தாங்கல்ல தம்பிக்கு எதிராக, யார் கொடுத்தது? தம்பிக்கு எதிராக நான் வந்ததுக்கு அப்புறம் ஓரங்கட்டப்படுறேன்னு சொன்னது யாரு? பெண் பூரி குறிப்பா பாஜகக்குள்ளாரா இருந்த பெண்கள் எல்லாமே ஓரங்கட்டப்பட்டாங்க. இவர் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாங்க. வானதி சீனிவாசன் பெருசா வரல. ஓ, இங்கேருந்து இதுல காங்கிரஸ்ல இருந்து அங்க போய் சேர்ந்தாங்க. உங்களுக்கு வாங்க வானத்தை வளைச்சு கொடுக்குறோன்னு கூட்டிட்டு போனாங்க. அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு பாவம் ஒரு வட்ட செயலாளர் பதவி கூட இல்லாம அந்த அம்மா வெளிப்படையா பேசுது பேசுறாங்க.
விஜயதரணி.
இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீம் வச்சிருக்காங்க, அண்ணாமலைக்கு எதிரான அண்ணாமலை எதிர்ப்பு குழு ஒண்ணுல தமிழிசை தான் தலைவர்.
ஏ, குஷ்பு பேரணி எல்லாம் நடத்துனாங்கல்ல.
ஆஹ் அவங்களும் இருக்காங்க.
ஆ.
உண்மையிலே இவங்க தலைவர் தான் தமிழிசை. எதுக்கு தலைவர்னு அண்ணாமலை எதிர்ப்பு குழுவுக்கு தலைவர் தமிழிசை. அந்த அம்மா இங்க வந்து நம்ம கிட்ட நாடகம் போடுறாங்க. ஏன்னா இப்படி சொல்வதன் மூலமாக அண்ணாமலை மனதில் இடம்பெற்று நமக்கு ஏதாவது தமிழ்நாட்டுல பதவி கிடைக்காதான்னு. ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் அந்த அம்மாவை அங்கிருந்து மந்திரிச்சு கொண்டாந்து இங்க கொண்டாந்து ஜெயிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சு கட்சியில வேணும் பிளான் பண்ணி திமுக காரங்க இல்லை தமிழிசை அம்மாவுக்கு எதிர் தெரிஞ்சு வச்சுக்க. திமுக காரன் நம்ம எதிர் கிடையாது, அவங்க கட்சிக்காரங்க தான். வேணும்னே கவர்னரா ரொம்ப சொகுசா ஜாலியா இருந்தாங்க புதுச்சேரிக்கும் ஆ தெலுங்கானாவுக்கும். அவ்வளோ பதவியில நீ லோக்கல்ல நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு அப்பா எலெக்ஷன் வேணா நிம்மதியா இருந்தாங்க. யாரோ உள்ள இருக்கிற பாஜக காரங்க இந்த அம்மாவுக்கு பிடிக்காதால் சதி பண்ணி அந்த அம்மா கவர்னர் பத்தி ராஜினாமா பண்ணி வச்சுட்டு ஜெயிக்க முடியாது. தூத்துக்குடியில நின்னாலே அந்த அம்மா ஜெயிக்கல. எங்க அந்த ஊர்லயே சாதி ரீதியாக ஓட்டு வாங்கிடலாம்னு நினைச்சு நின்ன தொகுதியில ஜெயிக்கலன்னும் போது மெட்ராஸ் நடுத்தரில் கொண்டாந்து நிப்பாட்டிருக்காங்க, சென்னையில நிப்பாட்டிருக்காங்கன்னா தோத்து போட்டோம்னு செஞ்சிருக்கிறாங்க. நீங்க முதல்ல அண்ணாமலைக்கு உங்களுக்கு முன்ன பஞ்சாயத்தை தீர்த்துட்டு வாங்க, எங்க பஞ்சாயத்தை அடுத்து பேச.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலகட்டத்துல திமுக வந்து ராஜாஜியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. பெரியார் வந்து காமராஜரை ஆதரிக்கிறாரு. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பெரியார் ரொம்ப தீவிரமா இல்ல, திமுகவே விமர்சிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே சூழல்ல திமுகவோட கூட்டணி வைத்திருக்கிற ராஜாஜி இந்திய எதிர்ப்பு பேசுறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு முரணான விஷயம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
முப்பத்தெட்டுல இந்தியை திணித்தது ராஜாஜி தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்தி பேசுகிற மக்களுக்கும் இந்தி திணிப்புக்கு சம்மந்தம் இல்லைங்கிறதுக்கு முதல் சாட்சியே ராஜாஜி தான். அவர் தமிழ்நாட்டில் தான் இருந்தார். நான் அன்னைக்கு ஒன்றிய அரசு பிரிட்டிஷ் அரசு கூட அதை செய்ய சொல்லலை, அவராக தான் அதை செய்கிறார் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சாட்சி. ஆனால் அவ்வளோ தீவிரமாக இந்தியை திணித்த ராஜாஜி பின்னால் வந்து ஏன் வந்து திமுகவோட இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிறாரு அப்படின்னா, அது காமராஜருக்கு எதிராக திமுகவோட கைகோர்த்தார். அவருக்கு என்னன்னா எதிரிக்கு எதிரி நண்பன்கிற அளவுகோலோட காமராஜரை வீழ்த்தணும் என்பதற்காக என்ன பண்றாரு, அவர் திமுகவோட சேர்ந்தா காமராஜரை வீழ்த்திடலாம். காமராஜரை வீழ்த்துறது தான் ராஜாஜியோட ஒரே நோக்கம், காங்கிரஸ்குள்ள இருக்கும்போதும் சரி அதற்கு பிற்பாடும் சரி. ஏன்னா அவர் இடத்துல தான் பெரியார் வந்து ராஜாஜியை வீழ்த்திட்டு தான் குலக்கல்வி திட்டம் போற ராஜாஜியை வீழ்த்திட்டு தான் பெருந்தலைவர் காமராஜர் அந்த இடத்துல நிறுவனத்துக்கு ஃபைட் பண்ணி கொண்டாந்து நிறுவனார். அப்ப அவரை வீழ்த்துவதற்காக திமுகவை அவர் பயன்படுத்துறதுக்காக அவர் இந்திய எதிர்ப்பு வேஷத்துக்கு போடுறாருங்கிறது. முப்பத்தெட்டில் ராஜாஜியின் இந்தி திணிப்பு என்பது அவருடைய இயல்பு. அறுபத்தஞ்சில் திமுகவோடு சேர்ந்து இந்தி எதிர்ப்பில் பங்கெடுத்ததுங்கிறது அவரோட பிழைப்பு வாதம். அதுல தீவிரமாவே இல்லை, பெருசாலாம் அவர் பேசல. ஆனா என்ன இதுல அண்ணா பண்ண விஷயம் சிறப்பான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல ராஜாஜியின் பிழைப்புவாதத்துக்கு இந்திய எதிர்ப்புக்கு வராரு. முப்பத்தி எட்டில் இந்தி திணிப்பை செய்த ராஜாஜியவே இந்தியை எதிர்க்க வைத்தது திமுகங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம்ங்கிறத அண்ணாவோட செயல்படும் திமுகவோட செயல்படும் நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு எப்படி மாறி இருக்குதுன்னு சூழல்னு பார்த்தீங்கன்னா, எந்த காங்கிரஸ் அரசு இந்தி திணிப்பை செய்ததோ அது ராஜாஜி தலைமையில் இருந்த போதும் சரி, பின்னால சுதந்திர இந்தியாவுக்கு வந்து பின்னால பக்தவச்சலம் தலைமையில் இருந்த போது ஒன்றிய அரசா காங்கிரஸ் அங்க இருக்கும்போது காங்கிரஸ் செஞ்சது. ஆனால் அந்த காங்கிரஸே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழ்நாட்டோட சேர்ந்து இயங்குற அளவுக்கு மாறி இருக்குதுங்கிறது திமுகவோட செல்வாக்கில் முக்கியமான ஒன்று. நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்துல காங்கிரஸும் பங்கெடுத்தது, காங்கிரஸ் எடுத்து பேசுறாங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்கிறதுல இதுல நுட்பமா அண்ணாவோட ரெண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ராஜாஜியின் உள்நோக்கம் என்னன்னு தெரியும். இருந்தாலும் அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் திமுகவோடு சேர்ந்து இருப்பதை அண்ணாவும் விரும்பினார், இருக்கட்டும் விரும்பினார் இல்லை. அது வந்து இந்தி திணித்த ராஜாஜியவே பேச வச்சாருங்கிறது ஒண்ணும். இன்னைக்கு அதோட எக்ஸ்ட்ரீமா பார்த்தீங்கன்னா காங்கிரஸே இந்திய எதிர்ப்பு பேசுகிற அளவுக்கு மாறி இருக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா நான் பார்க்குறேன். அப்படி பார்க்க வேண்டியிருக்காது. அதனால பெரியார் ஏன் வந்து அன்னைக்கு அதில் பங்கெடுக்கலைன்னா, திமுகவுக்கும் திகாவுக்கும் பிரச்சனை இருந்ததுங்கிறதுனால இந்தியா அவர் எடுக்கலைங்கிறத, ராஜாஜி வந்து காமராஜரை வீழ்த்துவதற்காக சதி செய்கிறாருங்கிற பிரதான ஃபோக்கஸ் பெரியார்கிட்ட இருந்தது. காமராஜரை எப்படியாவது பாதுகாக்கணும், அவர் தானே இன்னைக்கு வந்து இவ்வளவு பள்ளிக்கூடம் திறந்திருக்கிறாரு, அவரை ஜெயிக்க வைக்கணும், திரும்பி ராஜாஜி வந்துருவாரோங்கிற ஒரு அச்ச உணர்வு பெரியார்கிட்ட இருந்தது. அதன் காரணமாக அந்த அதனோட அவர் பயணிக்கலைங்கிற பெரியாரோட அந்த சமூக நோக்கத்தை நீங்க உள்ளார போய் பார்த்தா தான் அதை தெரிஞ்சுக்க முடியுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்தை ஒட்டி நான் ஒரு செய்தி சொல்ல விரும்புறேன். நேற்று திமுக கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து மாநில கட்சியா இருக்கிற விசிகா, மதிமுக, மற்ற கட்சிகள்லாம் கலந்துக்கிட்டாங்கிறது ஒண்ணு. தேசிய கட்சியா இருக்கிற சிபிஐ, சிபிஎம், அப்புறம் காங்கிரஸ் கலந்துக்கிட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளார இந்தியை திணிக்கிற ஒன்றிய அரசை கண்டித்து தமிழ்நாட்டுக்குள்ளார எல்லாருமே பேசுற சூழல் தான் இங்க செல்வாக்கா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ளஸ்ஸும் அதை சேர்ந்து இருக்குது. அதனால தமிழ்நாட்டுக்குள்ளார இந்திய எதிர்ப்பு குறித்தும் தமிழ்நாட்டுல வந்து நீட் எதிர்ப்பு குறித்தும் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசுவதுங்கிறது டிஃபால்ட். அது இங்க எல்லாருமே செய்யற ஒன்று தான். எல்லா மக்கள் மத்திய இங்க பாஜக காரங்களும் அதை பேசுறது இல்லை. இந்தியை திணிப்பேன்னு தமிழ்நாட்டுக்குள்ளார பாஜக காரங்களை சொல்ல முடியாது, பயங்கரமா சொல்றது இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இருந்தாலும் நல்லது தானே அப்படிதான் பேசுவாங்க. புதிய கல்வி எது சொன்னாலும் நீட்டுக்கும் அப்படிதான் பேசு பேசு நீங்க இருந்தீங்களே காங்கிரஸ் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப அது இங்க பெரிய பிரதான பிரச்சனை இல்லை. அப்ப தேசிய கட்சியா இருக்கிற சிபிஎம், காங்கிரஸ் போன்றவர்கள் நாடாளுமன்றத்தில் இதை பேசுவதுதான் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். திமுக ஒரு தேசிய கட்சி, தேசிய கட்சி இல்லை, ஆனாலும் நாடாளுமன்றத்தில் அவங்க ஃபைட் பண்றாங்க, இந்திய அளவுல பண்றாங்க. அப்ப காங்கிரஸும் சிபிஎம்மும் கூட வந்து இன்னைக்கு முதலமைச்சர் பல்வேறு விஷயங்களை தனிமைப்படுத்தப்படுறாரு. இப்ப வந்து நீட்டு, புதிய கல்விக் கொள்கை, அப்புறம் வந்து இந்த ஹிந்தி இந்தி திணிப்பு, இந்த மூணு விஷயத்திலும் பாத்தீங்கன்னா இதுல திமுகவோட கைகோக்குற கட்சிகள் எதுவுமே இல்லை இந்திய அளவில். ஏன்னா பிராந்தியத்துல ஒவ்வொரு மாநிலத்திலும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ், கேரளாவில் சிபிஎம்லாம் நடைமுறைப்படுத்துறாங்க. அப்ப தமிழ்நாடு தனித்து விடப்படுறாரு. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ளார சிபிஎம் சேர்ந்த எம்பி வந்து வெங்கடேசன் மதுரையிலிருந்து பேசுறாரு, ஒரு ட்வீட் போடுறாரு. ஆனா அவர் பேச வேண்டிய இடம் வந்து டெல்லியில பேசுறாரு. தமிழ்நாட்டுக்கு இப்படி நடக்குது பேசக்கூடாதுன்னு சொல்லி அவர் நாடாளுமன்றத்துல பேசுவதும், டெல்லி அளவில் இருக்கிற சிபிஎம் கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டுல இந்தி திணிக்க கூடாதுன்னு பேசுனாதான் அடுத்த கட்டத்துக்கு போவோமே தவிர, மாறாக திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்கள் பேசுவது பாஜக காரங்க இந்திய பேசுற மாதிரியே ஒரு சூழலுக்கு அது மாறிடும்ங்கிறதும், இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொன்னா, போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால வந்து நம்ம மாணவரணி செயலாளர் எழிலரசன், திமுக மாணவர் செயலாளர் எழிலரசன் ஒரு பெரிய இந்த கல்வி யூஜிசி கல்வி திட்டத்துக்கு எதிராக பெரிய ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து டெல்லியில பண்ணாங்க. அதுல திமுகவோடு ராகுல் காந்தி கலந்துக்கிட்டாரு, அகிலேஷ் யாதவ்லாம் கலந்துக்கிட்டாருல்ல, சிபிஎம் சேர்ந்தவங்கலாம் கலந்துக்கிட்டாங்க. அது போன்ற ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து டெல்லியில கூட்டணி கட்சியில இருக்கிற காங்கிரஸ் மற்றும் குறிப்பா சிபிஎம் சேர்ந்தவர்கள், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிற வெங்கடேசன் போன்றவர்கள் ரொம்ப தீவிரமா ஒரு திராவிட இயக்க ஆள்படியே எழுதுறாரு எல்லா விஷயங்களையும். அவங்க அங்க பேசினா தான் அது நேர்மையாகவும் இருக்கும், இன்னொன்று அடுத்த கட்டத்துக்கு போகுங்கிறத நான் இதுல வந்து தோழமை கட்சிக்கு ஒரு வேண்டுகோளா வைக்க விரும்புறேன்.
பல்வேறு விஷயங்கள பகிர்ந்துட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.